ஒரு ஊரில் ஒரு நாள் ஒருவர் வீட்டில் ஒரு பெரியவர் இறந்து விட்டார். அடுத்த மூன்றாவது நாள் அவருடைய தென்னந்தோப்பில் குழந்தை அழும் சத்தம் அடிக்கடி கேட்டது. தென்னந்தோப்பை சுற்றி சுற்றி பார்த்தார்கள். மேலும் கீழும் ஆராய்ந்து பார்த்தார்கள். எந்த மரத்திலும் எதுவும் தெரியவில்லை. ஊர் மக்கள் அனைவரும் அந்த பெரியவர்தான் குழந்தை வடிவில் பேயாக வந்துள்ளதாக பயந்து விட்டார்கள். ஆகவே ஒரு சாமியாரை கூட்டி வர கேரளாவுக்கு ஆள் அனுப்பினார்கள். தொடர்ந்து காலையில் விட்டு விட்டு குழந்தை அழும் சத்தம் கேட்டு வீட்டிலிருந்து கூடி நின்று மக்கள் பார்த்தார்கள். பிறகு தென்னந்தோப்பில் ஒருவர் தென்னந்தோப்பில் சுற்றி வந்ததை பார்த்து அவரை கூக்குரலிட்டு அழைத்தார்கள். ஆனால் அவர் திடீரென்று ஒரு மரத்தின் மீது சரசரவென மேல் வரை சென்று கீழே இறங்கி வந்தார். அவரை காரணம் கேட்டபோது அவர் சொன்னார், ஐயா, 4-5 நாளைக்கு முன்னாடி நான் தான் இங்கே தேங்காய் பறித்து கொடுத்தேன், மறந்துட்டீங்களா என்ன? அப்போது இந்த மரத்தின் மேலே இருக்கிற போது ஃபோன் வந்தது, பேசிட்டு தவறுதலாக ஃபோனை மேலேயே விட்டு வந்துட்டேன். ஊருக்கு திரும்பி போன அப்புறம்தான் ஃபோனை காணலைன்னு கண்டுபிடிச்சேன். எங்கே வச்சுட்டேங்கிறது தெரியாமல் 3 நாளாக நான் தேங்காய் பறித்த தோட்டங்களில் வேறு ஃபோன்லேருந்து ரிங் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். கடைசியில் இங்கே தான் அந்த ஃபோன் கிடச்சிது என்றார். ஃபோனில் இருந்த ரிங்டோன் குழந்தை அழுவது போல் இருந்தது தான் கிளைமேக்ஸ். பேயான ரிங்டோன் படித்ததில் பிடித்தது.